அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை ஐம்பத்தாறு சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தாறு சென்ட் வருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே மூணு சைடு பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்கிறாங்க. டைமண்ட் ஃபென்சிங்க. வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுற மாதிரி இதே லேண்டு தானுங்க. இது உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தாறு சென்ட்டுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி வருங்க இந்த லேண்டுக்கு. வீடியோவில் தெரியுது வர இதே தானுங்க. உங்களுக்கு முந்நூறு அடி ரோடு ஃபேஸுங்க. நீங்கள் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு சென்டாக பிரிச்சிங்கனாலும் கூட உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்புங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, இல்லை வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லை தோப்பு டெவலப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு வேணாலுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியும் அருமையாக இருக்குங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டிங்க. இது உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.